Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்தியாவில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் நான்கு வடிவியல் ஜாமெண்ட்ரி. இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் உச்சிக்கோணம் மற்றும் அடிப்பக்கத்தில் வரையப்படும் குத்துக்கோடு தரப்பட்டால் முக்கோணம் வரைதல். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம் வரைதல் சொல்லிட்டு டைப் ஒன் முக்கோணம் வரைதலுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த முக்கோணம் வரைதலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இப்போ நம்ம போகிறது ஒன் பை ஒன் ஸ்டெப்பு இன்னும் உங்களுக்கு பெட்டராக ஈஸியாக புரியும். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடிப்பக்கம் உச்சிக்கோணம் அடிப்பக்கம் வரையப்படும் குத்துக்கோடு தரப்பட்டால் முக்கோணம் வரைதல். எடுத்துக்காட்டு கியூஆர் ஐந்து centimetre, angle P thirty degree மற்றும் பியிலிருந்து கியூஆர் குறையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம், அதாவது இந்த பிங்கிற ஆங்கிளுக்கு கியூஆர் குறையப்படும் குத்துக்கோட்டின் நீளம் நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் கொண்ட முக்கோணம் பிக்யூஆரை வரைக. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி கியூஆங்கிறது அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, உச்சிக்கோணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பி தேர்ட்டி டிகிரி கொடுத்துட்டாங்க, அடிப்பக்கத்தில் வரையப்படும் குத்துக்கோடு அதாவது குத்துக்கோட்டின் நீளமும் கொடுத்துட்டாங்க ஃபோர் பாயிண்ட் ஒன் சொல்லிட்டு. ஸோ இப்போ ட்ரையாங்கிள் பிக்யூஆர் வரைய சொல்றாங்க. தீர்வு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தாங்க ஒரு உதவி படம் போடணும். அதாவது உதவி படம்னா எப்படி ஆக்சுவலாக ட்ரையாங்கிள் வரப்போகுது. ஸோ இங்கே கொடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா கியூஆர் அடிப்பக்கம் ஒன் சென்டிமீட்டர். ஸோ அதனால கியூஆர் அடிப்பக்கம் ஒன் சென்டிமீட்டர் லைன் இருக்கு. பிங்கிறது ஆங்கிள் கொடுத்துருக்காங்க, அதாவது உச்சிக்கோணம் பிங்கிறது கொடுத்துருக்காங்க தேர்ட்டி டிகிரி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு ஃபார்முலா ட்ரையாங்கிள் போட்டு தேர்ட்டி டிகிரி உச்சிக்கோணம் கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தேர்ட்டி டிகிரி மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஸோ பிலேருந்து கியூஆருக்கு, அதாவது இந்த பிங்கிற பாயிண்ட் இந்த கியூஆர் கொடுக்கும் குத்துக்கோட்டை நீளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது ஃபோர் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர், அதுவும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஜிங்கிறது இந்த சென்டர் பாயிண்ட் நம்மளா மென்ஷன் பண்ணிருக்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உதவிப்படம். இந்த மாதிரி தான் இப்போ ட்ரையாங்கிள் கன்சிடர் பண்ண போகிறோம். வரைமுறை, அதாவது எப்பவுமே இந்த ஜாமெட்ரி போடும்போது வரைமுறை மென்ஷன் பண்ணி ஒன் பை ஒன்னாக தான் நம்ம எழுதி அதை போடணும் அந்த டயக்ராம. படி ஒன்று, கியூஆர் ஈக்குவல் டு ஐந்து சென்டிமீட்டர் என்ற கோட்டு துண்டு வரைக. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆருங்கிறது ஸ்கேல் எடுத்துட்டு ஸோ ஜீரோ இங்கே வச்சு ஸோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அடிப்பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர். ஸோ ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ்ல ஒரு பாயிண்ட் வச்சு ஒரு லைன் வரைஞ்சுக்கணும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கியூவும் செகண்ட் பாயிண்ட் ஆறும். ஸோ அவங்களே கொடுத்துருக்காங்க, அதனால கியூஆர் அஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு ஸ்கேலில் இந்த மாதிரி லைன் வரைஞ்சுக்கணும். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முக்கோணம் வரதில்லை.
படி இரண்டு, அதாவது செகண்ட் ஸ்டெப் என்னன்னா புள்ளி Q வழியே. ஸோ இப்போ இதை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இந்த கியூஆருங்கிற ஒரு லைன் ஆல்ரெடி போட்டிருக்கோம் லாஸ்ட் லைனில் போட்ட மாதிரி. புள்ளி Q வழியே ஆர்கியூஇ தேர்ட்டி டிகிரி இருக்கும்படி Q E வரைக. அதாவது ஆர்கியூஇனா ஆர்கியூஇன்னு இருக்கிற மாதிரி தேர்ட்டி டிகிரியில் வரைய சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கோணம் வரைதல் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எதனால இந்த தேர்ட்டி டிகிரி போடுறோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்னா பாகைமணி வந்து இந்த கியூங்கிற பாயிண்ட்ல வச்சுட்டு, ஏன்னா இங்கே ஆர்கியூ தான் இருக்கு. ஸோ கியூங்கிற பாயிண்ட்ல வச்சுட்டு தேர்ட்டி டிகிரிக்கு ஒரு பாயிண்ட் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். ஸோ மார்க் பண்ணிட்டு கியூஇ, அதாவது கியூங்கிற பாயிண்ட்டுக்கும் இங்கே நம்ம மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டிகிரி அந்த பாயிண்ட்லையோ ஸ்கேல் வச்சு அந்த லைனை வந்து பார்த்தீங்கன்னா அப் டு இ வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப். ஸோ தேர்ட்டி டிகிரிக்கு இந்த மாதிரி கியூஇங்கிற ஒரு லைன் வரைஞ்சி வச்சுட்டோம். படி மூன்று, புள்ளி Q வழியே இக்யூஎஃப் நைன்டி டிகிரி இருக்கும்படி கியூஎஃப் வரைக. ஸோ தேர்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த லைனும் பேசிக் லைனும் போட்டோம். ஸோ இந்த இதுவும் வரைஞ்சிட்டோம். இப்போ என்ன சொல்றாங்க, இக்யூஎஃப் நைன்டி டிகிரி, அதாவது இக்யூஎஃப்ங்கிறது நைன்டி டிகிரி. ஸோ அதே மாதிரி இந்த லைன் மேலே பாகைமணி வச்சுட்டு இந்த கியூங்கிற பாயிண்ட்ல வச்சுட்டு இந்த இடத்துல பாகைமணி வச்சு கரெக்டாக நைன்டி டிகிரியில் ஒரு பாயிண்ட் வந்து பிக் பண்ணிக்கங்க. அதாவது நீங்களே ஒரு பாயிண்ட் பிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியூவையும் அந்த பாயிண்ட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி போட்டு அந்த இடத்துல வந்து எஃப்னு மென்ஷன் பண்ணிக்கங்க. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா கியூஎஃப் வரைக. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாய்மணி வச்சு நீங்கள் கியூஎஃப் வரையணும். அடுத்த ஸ்டெப்பு ஃபோர்த் ஸ்டெப்பு, படி நான்கு, கியூஆர் வரையப்படும் மையக்குத்துக்கோடு எக்ஸ் ஒய் ஆனது. அதாவது இந்த கியூஆர் லைன் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மையக்குத்துக்கோடு வரைய சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ மையக்குத்துக்கோடுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர்னு ஒரு லைன் இருக்குன்னா அதோட பாதி, அதாவது கியூஆர் லைன் லென்த் எவ்வளவோ பாதி டூ பாயிண்ட் ஃபைவ்னா அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் மேலே நீங்கள் காம்பஸில் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்னா அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குது, ஃபோர், அதாவது ஃபோர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ இந்த காம்பஸில் இந்த கியூங்கிற பாயிண்ட் வச்சு, அதாவது ஸ்கேல் வந்து ஃபோர் ஃபோருங்கிற சென்டிமீட்டர்ல வச்சு காம்பஸில் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காம்பஸ் எடுத்துட்டு கியூங்கிற பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் இந்த கியூங்கிற பாயிண்ட்ல வச்சு இங்கே ஃபோருங்கிறது நீங்கள் அப்ராக்சிமேட் தான், அதாவது சென்டர் வேல்யூ இப்போ அஞ்சு சென்டிமீட்டர்னா அது டூ பாயிண்ட் ஃபைவ், அந்த டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே என்ன வேல்யூ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே த்ரீ த்ரீ சென்டிமீட்டர், இப்போ நம்ம எடுத்துக்க four centimetre. So four centimetre கியூங்கிற பாயிண்ட்ல வச்சு மேலே இந்த இடத்துல ஒரு ஆர்க்கு வெட்டியிருக்காங்களா, ஸோ அந்த ஆர்க்கு தான் இங்கே வெட்டுறது. ஸோ அதுக்கப்புறம் ஆப்போசிட் அதே இந்த டேரக்ஷனில் இந்த இடத்துல ஒரு ஆர்க், அதாவது கீழே டூ ஓட்ஸ் டூ ஓட்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே மாதிரி இங்கே ஒரு ஆர்க் கட் பண்ணுவோம். அதாவது கியூங்கிற பாயிண்ட்ல வச்சுட்டு சேம் அதே டைமென்ஷனை ஆறுங்கிற பாயிண்ட்ல வச்சுக்கணும். ஸோ அதாவது ஆறுங்கிற இந்த பாயிண்ட்ல வச்சுட்டு சேம் டைமென்ஷனில் இங்கே ஒரு ஆர்ச் ஆல்ரெடி பெருசாக நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்கணும் அந்த ஆர்ச்சை. அப்போ அந்த ஆர்ச்சை இங்கே ஒரு கட் பண்ணணும். மையக்கொத்து கொடுனாவே அந்த லைனுக்கு மிட்ல தான் வரும். ஸோ அந்த மிட்ல எவ்வளோ தூரம் நீங்கள் ஆர்ச் கட் பண்ண முடியுமோ அந்த மிட் அந்த லைனுக்கு மிட்ல ஆர்ச் கட் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும். அப்போ அந்த ரெண்டு ஆர்ச்சும் கட் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆறுங்கிற பாயிண்ட் வந்து சேம் டைமென்ஷனில் கீழே ஒரு டேரக்ஷன் போடுமோ அங்கே ஒரு ஆர்ச் கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட்டும் இங்கே ஒரு பாயிண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகேவா? ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட் அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வச்சு பல்க் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா, அதாவது எக்ஸ் ஒய் அப்படிங்கிற லைன் மாதிரி மையக்குத்து கோடு இங்கே சொல்லியிருக்காங்க. பட் கியூஆர் குறைப்படும் மையக்குத்து கோடு எக்ஸ் ஒய் ஆனது. ஸோ இப்போ இந்த எக்ஸ் ஒய் மையக்குத்து கோடு எப்படி போடணும்னு தெரிஞ்சா அது கியூஎஃப்ஐ ஓவிலும் கியூஆர்ஐ ஜியிலும் சந்திக்காது. அதாவது இந்த மையக்குத்து கோடு வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்கிற பாயிண்ட்லையும், அதே மாதிரி நம்ம இந்த வெர்டிக்கல்ல கியூஎஃப்னு ஒரு லைன் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, கியூஎஃப்னு சொல்லிட்டு அந்த லைனை வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கிற பாயிண்ட்லையும் மீட் பண்ணுது. ஸோ அதை இதில் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ இதை படி நான்கு. படி ஐந்து, ஓவை மையமாகவும் ஓக்யூவை ஆரமாகவும் கொண்டு வட்டம் வரைக. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் போட்டிருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருப்போம், இந்த கியூஆருங்கிற லைனு, இந்த வெர்டிக்கல் எஃப் லைன் கியூஎஃப், இந்த மையக்குத்து கோடு. இப்போ என்ன பண்ண போறோம்னா ஓங்கிற பாயிண்ட் சென்டராகவும் ஓக்யூவை ஆரமாகும், அதாவது ஒரு சர்க்கிள் வேணும்னா ஆரம் வேணும். ஸோ ஓக்யூனா இந்த கியூங்கிற பாயிண்ட் ஆரமாகும், அதாவது காம்பஸில் சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓல வச்சுட்டு கியூஆர்ல வந்து காம்பஸ் வச்சு அது ரேடியஸாக வச்சு அப்படியே ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது தான் இந்த சர்க்கிள். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிடணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஸ்டெப்பு. அதாவது முக்கோணம் வரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த் ஸ்டெப் வரைக்கும் எல்லாமே காமன். ஸோ அந்த மூணு டைப் எதில் வேரி ஆகணும், இந்த சிக்ஸ்த் ஸ்டெப்லேருந்து ஒன் பை ஒன்னாக வேரி ஆகும். அடுத்த ஸ்டெப் படி ஆறு, ஜியிலிருந்து மையக்குத்து கோடு எக்ஸ் ஒய்யில் எம் வழியே. அதாவது ஜியிலிருந்து இந்த ஜிங்கிற பாயிண்ட் நம்ம ஆல்ரெடி குறிச்சு வச்சிருக்கோம் மையத்துக்கோடில். ஸோ மையக்குத்து கோடு எக்ஸ் ஒயில் எம் வழியில் G M four point two centimetre இருக்கும்படி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஜியில் வந்து மைக்குத்து கோடோட length four point two centimetre அவங்களே கொடுத்தாங்க ப்ராப்ளம்ல. அப்போ என்ன பண்ணுறோம், மைக்குத்து கோடோட லென்த்து ஜியிலேருந்துனா ஜிங்கிற பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ சென்டிமீட்டருக்கு ஒரு பாயிண்ட், அதாவது இந்த மிட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் கட் பண்ணுங்க. இந்த இடத்துல வச்சு காம்பஸ் இந்த இடத்துல வச்சுட்டு இங்க ஒரு லைன் ஆர்ச் மாதிரி காம்பஸில் ஃபோர் பாயிண்ட் டூ நீங்கள் ஸ்கேலில் மெஷர் பண்ணி எடுத்துட்டு ஜிஏ சென்டர் பாயிண்ட் ஆகும் ஒரு ஆர்ச் வந்து அந்த மைக்கத்துக்குள்ள கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு இப்படி கட் பண்ணணும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டெப்பு. இது ஏன்னா அவங்க கொடுத்துருக்காங்க குத்துக்கோட்டோட நீளம், அதனால நம்ம இந்த ஆர்ச் கட் பண்ணுறோம். ஸ்டெப்பு செவன், அதாவது பதினேழு, கியூஆருக்கு இணையாக எம்எல்ஏ ஏபி என்ற கோடு வரைக. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியூஆருங்க லைனுக்கு பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ங்கிற பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம ஆர்ச் கட் பண்ணி மென்ஷன் பண்ணி வச்சிருக்கோமா. ஸோ இது ஸ்கேலை வந்து இந்த இடத்துல இப்படியே நீங்கள் வச்சுட்டு அப்படியே பேரலாக மூவ் பண்ணிட்டு போய் அந்த பாயிண்ட்ல டச் பண்ணீங்கன்னா ஒரு இன்ஃபினிட்டி லைன், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆர்ச்சியும் இந்த சர்க்கிள் கட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் ஏபிங்கிற லைன் வந்து நீங்கள் வரைஞ்சுக்கணும்.
படி எட்டு, ஏபி ஆனது வட்டத்தை பிஎஸ்என் பி மற்றும் எஸ் சந்திக்கிறது. இப்போ நீங்கள் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லைன் ஏபி லைன் போட்டிருக்கோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிங்கிற பாயிண்ட்லையும் எஸ்ங்கிற பாயிண்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன் கட் பண்ணுது. ஓகேவா? ஸோ அந்த கட் பண்ணுற இடத்துல தான் நம்ம பிங்கிறது எஸ்ங்கிறது மென்ஷன் பண்ணிக்கிறோம். படி ஒன்பது, கியூபி மற்றும் ஆர்பிஐ இணைப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல வந்து நம்ம லைன் போட்டோம். ஸோ இப்போ இந்த ஆர்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பாயிண்ட் இங்க ஒரு பாயிண்ட் கட் ஆகுது. ஸோ இப்போ பிங்கிற பாயிண்ட் இதை வச்சிருக்கிறோம். நம்ம த்ரீ பிக்யூஆர் ட்ரையாங்கிள் தான் போடணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியூபியையும் இந்த பிஆரையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணி இந்த இடத்துல தேர்ட்டி டிகிரி போடுறோம். இது எப்படி தேர்ட்டி டிகிரி வந்துச்சுன்னா வந்து முக்கோணம் வரைதல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே நம்ம தேர்ட்டி டிகிரி போட்டோம் பார்த்தீங்களா, அப்படியே அது ஆப்போசிட் அந்த ஆங்கிள் ஃபார்ம் அங்கே கொண்டு வரதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு மைக்குத்து கோடு போட்டு ஒரு ஆர்ச் போட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தேர்ட்டி டிகிரிங்கிறது தான் இந்த உச்சிக்கோணம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டாச்சு. ஸோ இந்த சர்க்கிள் வந்து ஹெச்என் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக்யூஆர் வந்து ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக்யூஆருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்கிற தேவையான முக்கோணம். ஸோ அவங்க கேட்டிருக்கிற டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம் தான். ஸோ இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியூஎஸும் ஆர்எஸையும் ஆட் பண்ணீங்கன்னா அது இன்னொரு முக்கோணம். அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கியூஆருங்கிறது இன்னொரு முக்கோணம். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா டைப் த்ரீ முக்கோணம் வரைதலை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.